ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் தமிழ்நாட்டு சமையலின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா அனுமன் சாலிசாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை வந்து தமிழில் எப்படி சொல்லலாம் அப்படின்றத உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ண இருக்கேன். அனுமன்னு சொன்னாலே துன்பங்கள்லாம் வந்து நீங்கிரும், துயரம் வந்து தொலை தொலையும், தடைகள் வந்து தவிடு பொடியாகும், நல்லெண்ண யாவும் உடனே வந்து சேரும் அப்படின்னு துளசிதாசர் வந்து சொல்கிறாரு. அனுமன் சாலிசாவை வந்து துளசிதாசர் வடமொழியில் எழுதியிருந்தார். அதனுடைய தமிழாக்கம் தான் இது. இப்போ நான் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறது அதனுடைய தமிழாக்கத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். முதல்ல வந்து அனுமன் அனுமன் வாலில் வந்து பொட்டு வைக்கிறதுப்ப வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, எப்படி வந்து வைக்கிறது, மேலே இருந்து வைக்கிறதா இல்லை கீழே வைக்கிறதான்னு. அதாவது அனுமனின் வால் தொடக்கத்துல இருந்து நீங்கள் அனுமனின் வால் முடிவு வரைக்கும் நீங்கள் வச்சுக்கிட்டே வாங்க. ஒரு பதினஞ்சு நாள் கழித்து வால் முடிவு வந்துருச்சுன்னா நீங்கள் திருப்பி வந்து அதை வந்து அழிச்சிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வாலின் ஆரம்பத்துலேருந்து நீங்கள் பொட்டு வச்சுக்கிட்டே வரணும். கணக்கு நாற்பத்தெட்டு நாள் வந்து நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. நாற்பத்தெட்டு நாள் முடியிறப்ப வந்து நீங்கள் பொட்டு வச்சுட்டு அப்புறம் வந்து வடைமாலை சாத்தி நீங்கள் வந்து ஆஞ்சநேயரை வந்து வழிபடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனுமன் ஜே சாலிசாவை வந்து டெய்லியுமே நீங்கள் சொல்லிக்கிட்டே வரலாம். பக்தி சிரத்தையோட பாராயணம் இதை செஞ்சால் சுந்தரகாண்டத்தை வந்து பாராயணம் செய்த பலனும் நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்கிறப்ப தடங்கலான காரியம் கூட கைகூடும். தினமும் மூணு முறை வந்து பாராயணம் செஞ்சீங்கன்னா வாழ்வில் அனைத்து நலன்களும் பெறுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பெரியோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஆஞ்சநேயருடைய சாலிசாவை வந்து நான் வந்து தமிழில் வந்து எழுதி வச்சுருக்கேன். அதை வந்து பாருங்கள். அதாவது இதில் வந்து நாற்பது பாடல்கள் இருக்குது. அந்த நாற்பது பாடல்களில் நான் ஒரு மூணு பாடல்கள் மட்டும் உங்களுக்கு வந்து வாசித்து காமிக்கிறேன். ஜெய அனுமனே ஞான குண கடலே, மூவுலகை எழுப்பும் வானோர் கோனே, ராமதூதனே ஆற்றலின் நிறையே, அஞ்சனை மைந்தனே வாயுவின் புதல்வனே, மாபெரும் வீரனே பெருந்திரள் வடிவே, தீமதி நீக்கிடும் நன்மதி நண்பனே. இப்படியே வந்து ஒரு நாற்பது பாடல்கள் வருது. இந்த நாற்பது பாடல்களையும் நீங்கள் டெய்லியுமே வந்து நீங்கள் வந்து பாராயணம் செஞ்சீங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து நிச்சயம் வந்து உங்களுக்கு அருள் புரிவார். ஆஞ்சநேயர் வந்து சகல நடக்கவே முடியாத காரியத்தை கூட நடத்தி வைத்தவர். அதுபோக கணவன் மனைவி பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த அனுமன் சாலிசாவை நம்ம படிக்கிறப்ப நிச்சயம் வந்து எப்படி ராமனையும் சீதையும் வந்து சேர்த்து வச்சாரோ அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமலும் இல்லாமல் நம்மளை வந்து ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு இந்த ஆஞ்சநேயர் ரொம்பவும் வந்து உதவியாக இருக்கார். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து இந்த அனுமன் சாலிசா வந்து நாற்பது பாடல்களையும் நான் வந்து போட்டுறேன். அதை பார்த்து நீங்கள் வந்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து எனக்கு தவறாமல் அனுப்புங்க. இன்னும் புதிய புதிய ஆன்மீக தகவல்லாம் வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். என்னுடைய சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.